திருவாலங்காடு காவல் நிலைய ஆய்வாளருக்கு கிடைத்த தகவலின்படி கார் நம்பர்லாம் நோட் பண்ணி பார்க்கிற பொழுது அது adgp பயன்படுத்துகிற காரு, அவருக்கு அலாட் பண்ண அரசு வாகனம் இங்கே வந்திருக்குது அப்படிங்கிற தகவல் வந்து அவர் தெரிஞ்சது. இதுதான் இன்ஃபர்மேஷன். நீதியரசர் திரு வேல்முருகன் அவர்கள் அவரை சம்மன் பண்ணிட்டு அவர் கேட்குறாரு, உங்களுடைய வாகனம் அந்த இடத்துக்கு நீங்கள் போயிருக்கிறதா இவங்களுக்கு தகவல் இருக்குது. திருவாலங்காடு காவல்துறை வந்து நீங்கள் என்னென்ன இன்ஃபர்மேஷன் வச்சுருக்கீங்க, இப்போ இவரை உங்களோட எடுத்துகிட்டு போய் விசாரிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவை இருக்குதான்னு கேட்குறாரு. 10,40,000 ரூபா வண்டியிலேருந்து ரெக்கவர் பண்ணதாக ஒரு தகவலும் இருக்குது.
சரி.
இதெல்லாம் வந்து இந்த வழக்குக்காக பணம் கொடுக்கறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கிறார்கள், பணம் கைமாறப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு உறுதியாக தெரியுது.
ம். ம்.
உங்களுடைய வாகனம் உங்களுடைய நாலேஜுக்கு இல்லாமல் எப்படி வந்து எடுத்து செல்லப்பட்டது,
ம். அப்படி மீறி எடுத்துட்டு போயிருந்தா கூட ஒரு புகார் அளிச்சிடலாம், என்னோட வாகனம் திருடப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு புகார் அளிச்சிடலாம்.
திருடப்பட்டிருக்கல. அவர் வந்து நான் வெளியூரில் இருக்கும்போதோ அல்லது நான் வந்து இரவு நேரத்தில் வந்து நான் வீட்டுக்கு போன பிற்பாடோ என்னுடைய வாகனத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு அவர் டிஃபெண்ட் பண்ணுறான்னு வைங்களேன்.
ஓகே.
குற்றவாளி பட்டியலில் அவரை சேர்த்திருந்தால் சஸ்பெண்ட் பண்ணது சரி. குற்றவாளி பட்டியலில் அவர் வந்து சேர்க்கப்படவில்லை என்றால் அதே நாளில் வந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணது தவறு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அவர் குற்றவாளி என்று நீங்கள் வந்து முடிவுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலையில் எப்படி பணியிடை நீக்கம் செய்யலாம் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏற்கனவே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஒரு ஏற்கனவே மகேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு டிஐஜியை சஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு 10 நாளுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க.
ம்.
அப்போது இந்த தவறு தான் பண்ணாங்க. உள்துறையும் டைரக்டர் ஜெனரல் போலீஸும் கேட்டுதான். ஏன்னா உள்துறையோட கண்ட்ரோலில் தான் வந்து டிஜிபி இருக்கார். அதனால ஒரு மீட்டிங் போடுறாரு. அந்த மீட்டிங்கில் டிசிஷன் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரைட். இதன் அடிப்படையில் என்ன செய்கிறாங்க, அவங்க அரெஸ்ட்டுன்னு சொன்ன உடனே இவங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க.
ம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் காவல் உதவி ஆணையர் திரு ராஜேந்திர ராஜா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். RR review நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள்.
கிட்டத்தட்ட நேற்று பார்த்தீங்கன்னா பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களாக இருக்கட்டும், adgpjeyaraman ரெண்டு பேருமே 10 மணி நேரம் விசாரணை பண்ணாங்க சிறுவன் கடத்தல் வழக்குல. இப்போ adgp நான் வந்து கடத்தல ஈடுபட கிடையாது அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றத்தை வந்து வழக்கு தொடுத்தாங்க மேல்முறையீட்டு சார்பா. அதுல வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க எதற்காக சஸ்பெண்ட் பண்ணீங்க, அதற்கான முழுமையான விளக்கத்தை நீங்க 24 மணி நேரத்துல உச்சநீதிமன்றத்தில் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த சஸ்பெண்ட் பண்ணதையும் அந்த வழக்கை நீங்க எப்படிங்க பாக்குறீங்க?
அதாவது adgp திரு ஜெயராமன் அவர்களுடைய வாகனம் ஆள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை திருவாலங்காடு காவல் நிலையத்தில் பதிவான வழக்கில் வந்து கிடைத்த தகவல்.
குற்றச்சாட்டு. ம்.
திருவாலங்காடு காவல் நிலைய ஆய்வாளருக்கு கிடைத்த தகவலின்படி கார் நம்பர்லாம் நோட் பண்ணி பார்க்கிற பொழுது அது adgp பயன்படுத்துகிற காரு, அவருக்கு அலாட் பண்ண அரசு வாகனம் இங்கே வந்திருக்குது அப்படிங்கிற தகவல் வந்து அவர் தெரிஞ்சது.
ம்.
இதுதான் இன்ஃபர்மேஷன். adgp வந்ததாகவோ அல்லது adgp வந்து திருவள்ளூருக்கு வந்ததாகவோ adgp நேரடியாக அனுப்பினதாகவோ முகாந்திரம் வந்து அப்போ இல்லை. எப்போ மாண்புமிகு நீதியரசர் திரு வேல்முருகன் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் அழைத்து இவர் வந்து உங்களுக்கு விசாரணைக்கு தேவைப்படுறாரா அப்படின்னு கேட்குறாரு பாருங்க, மதியம் 2:30 மணிக்கு.
ம்.
அது வரைக்குமே வந்து எஸ்டாப்ளைஸ் ஆகாது ஏடிஜிபி ஜெயராமனுடைய குற்ற பின்னணி அல்லது குற்ற தொடர்பு அப்படின்னு சொல்லாம, குற்ற தொடர்பு வந்து ஒரு நிரூபணமாகாது.
ம்.
அவருடைய வாகனம் அந்த இடத்துக்கு சென்று வந்திருக்கிறது அப்படிங்கிறது தகவல். சரி, இது சம்பந்தமாக மகேஸ்வரி என்கின்ற ஏற்கனவே வந்து சஸ்பெண்ட் ஆன ஒரு உதவி ஆய்வாளரை அவங்கள வந்து கைது செஞ்சு ரிமாண்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
ம்.
அந்த ரிமாண்டுக்கு அனுப்பின போது அவங்ககிட்ட வந்து கன்ஃபெஷன் வாங்கியிருக்காங்க. அந்த கன்ஃபெஷனில் உள்ளது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத வந்து கராபரேட் பண்ணி ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு வரணும்.
ஓகே.
கன்ஃபர்மேஷன் இதுதான் வந்து கற்றறிந்த வழக்குரைஞர்கள் குழுமமும் என்னங்க உயர்நீதிமன்றமும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் உள்துறையும் வந்து யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்டை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். உயர்நீதிமன்றத்தில் 2:30 மணிக்கு நீதியரசர் திரு வேல்முருகன் அவர்கள் அவரை சம்மன் பண்ணிட்டு அவர் கேட்குறாரு, உங்களுடைய வாகனம் அந்த இடத்துக்கு நீங்கள் போயிருக்கிறதா இவங்களுக்கு தகவல் இருக்குது. திருவாலங்காடு காவல்துறை வந்து நீங்கள் என்னென்ன இன்ஃபர்மேஷன் வச்சுருக்கீங்க, இப்போ இவரை உங்களோட எடுத்துகிட்டு போய் விசாரிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவை இருக்குதான்னு கேட்குறாரு. ஸோ இப்போ நீதியரசர் வந்து காவல்துறையை கேட்டு தான் வந்து அதை ஒப்புதல் பெறாரு.
ம்.
நேரடியாக வந்து வந்தோடனே ஜெயராமனை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு அவர் சொல்ல, இவரை விசாரிக்க வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கிறதா திருவாலங்காடு காவல் நிலையத்தில் கேட்குறாங்க.
ஓகே.
ஆமாம், அந்த வாகனமும் ஏற்கனவே வந்து நாங்கள் கைது செய்யப்பட்ட மகேஸ்வரி கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையும் அவரை நாங்கள் விசாரணை செய்ய வேண்டியிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். இல்ல, விசாரணைக்கு வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விசாரணையும் பண்ணலாம், அது எந்த தவறும் கிடையாது. ஆனா விசாரிக்கிறதுக்கு முன்னாடி எதுக்காக சஸ்பெண்ட் பண்ணாங்கன்ற மாதிரி ஒரு கேள்வி எழுது.
விசாரணை தப்பில்ல. எஸ், அதாவது சங்கர் ஜிவால் அவர்கள் வந்து ஒரு அவசர மீட்டிங் போடுறாங்க.
ம்.
உங்கள் இதை ஊடகங்களில் பார்த்த உடனே இந்த செய்திகளை வந்து ஸ்பெஷல் பிரான்ச் வந்து டிஜிபி அப்டேட் பண்ணுது. இது வந்து ஃபார்மோஸ்ட் கான்ஃபிடென்சியல் கம்யூனிகேஷன்ஸ் வைங்களேன். இந்த கான்ஃபிடென்சியல் கம்யூனிகேஷனில் வந்து ஹைகோர்ட்டில் விஜிலன்ஸ் இருக்குது. High court vigilance minute to minute வந்து சிஎம் ஆஃபீஸையும் இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டையும் அப்டேட் பண்ணும்போது அது டிஜிபிக்கு மினிட் டு மினிட் வந்து தகவல் கிடச்சிட்டு இருக்குது, லைவில் கிடைக்குது.
ம். ம்.
லைவில் கிடைச்ச உடனே அவர் வந்து முதலமைச்சரை கன்சல்ட் பண்ணாமல் ஒரு சிறப்பு கூட்டம் ஏற்பாடு பண்ண முடியாது.
ஓகே.
ஆக முதலமைச்சருடைய ஆலோசனைப்படியில் படி ஒரு சிறப்பு கூட்டம் ஏற்பாடு செய்யப்படுது. அப்போ வந்து ஹோம் செக்ரட்டரியோடு சேர்ந்து டிஜிபியும் ஹோம் செக்ரட்டரி உள்துறையை கையில் வச்சிருக்காங்க அப்படின்னு நம்மள பேசுகிறோம்.
ம்.
உள்துறையும் டைரக்டர் ஜெனரல் போலீஸும் கேட்டுதான். ஏன்னா உள்துறையோட கண்ட்ரோலில் தான் வந்து டிஜிபி இருக்காரு. அதனால ஒரு மீட்டிங் போடுறாரு. அந்த மீட்டிங்கில் டிசிஷன் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரைட், இதன் அடிப்படையில் என்ன செய்கிறாங்க, அவங்க அரெஸ்ட்னு சொன்ன உடனே இவங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க.
ம். இல்ல, அப்படி சரியான நிலைப்பாடு நினைக்கிறீங்களா?
சரியில்லை. அதாவது ஏடிஜிபி திரு ஜெயராமனுடைய வாகனம் அங்கே போனது சரியா? ஏடிஜிபி வந்து அந்த ஆள் கடத்தல் வழக்கில் ஐடியா கொடுத்தது சரியா? அல்லது ஏடிஜிபியோட தொடர்பில் இருந்த ஒரு லேடி போய் அந்த கடத்தல் வழக்கில் அது பூராமே வந்து தவறு. அது வேற, அது வேற.
ஓகே.
கேஸை பொறுத்த வரைக்கும் வந்து அது அஃபென்ஸில் வந்து எந்த என்ன என்ன இன்வால்மெண்ட் இருந்துச்சோ அது தவறு. ஆனால் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏற்கனவே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஒரு ஏற்கனவே மகேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு டிஐஜியை சஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு 10 நாளுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க.
ம் ம்
அப்போது இந்த தவறு தான் பண்ணாங்க. ஒரு உமன் போலீஸ் வந்து எனக்கு வந்து மெசேஜ் அனுப்புகிறாரு அப்படின்னு அதை கேட்டுட்டு உடனே வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க.
ம் ம்
அப்புறம் அடுத்த நாள் வந்து மகேஷ்குமாருடைய ஒய்ஃப் சொல்லுது, இல்லை இல்லை ஓராண்டு காலமாக இவங்க ரெண்டு பேருக்குள்ள தொடர்பு இருக்குது வந்து அதே திருவாலங்காடு ஒரு ஏதோ திருவாலங்காடுல ஏதோ ஒரு இது இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு ஒரு ஸ்பெஷல் ஜோன்.
ஓகே. அங்க ஒரு ஸ்பெஷல் ஏதோ இருக்கு, தீவு இருக்க மாதிரியே.
திருவாலங்காடுல ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, காரைக்கால் அம்மையார் வந்து சிவனை பார்ப்பதற்கு தலைகீழாக நடந்து போன ஊர் அது. ரொம்ப புனிதமான ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முந்தி கட்டப்பட்ட ஒரு சிவன் ஆலயம் அந்த ஊரில் இருக்குது.
ம் ம்
அந்த திருவாலங்காடில் தான் அந்த லேடி வீடு கட்டுறாங்க. அந்த லேடி வீடு கட்டுறதுக்கு 25 லட்ச ரூபா பணம் கேட்குறாங்க.
சரி.
அந்த பணத்தை வந்து என் கணவரால் கொடுக்க முடியல, அதனால வந்து இந்த மாதிரி அலிகேஷன் பண்ணாங்க.
ம் ம்
அவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி தொடர்பில் இருக்க வேண்டாம், என் குடும்பத்தை கெடுக்க வேண்டாம்னு நான் கெஞ்சி காலில் விழுந்து அந்த லேடி கிட்ட கேட்டிருக்கேன். இருந்தாலும் என் கணவனை அவர் பின்தொடர்ந்தார் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அதன் பிறகு அப்படியா, ஐயோ விஸ்வகா கமிட்டி ரிப்போர்ட்டை பார்த்து நாங்கள் இப்படியே முடிவு பண்ணிட்டோமே.
ம்
ஒரு ஸ்டேட் வந்து ஒரு முடிவு எடுக்கிற பொழுது அவசரப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும். உயர் நீதிமன்றம் தலையிடலாம். இப்போ உச்ச நீதிமன்றம் தலையிட்டுருச்சு, என்ன பதில் சொல்லப்படும்?
கேள்வி கேட்டிருக்காங்க. ஆமா.
உயர் நீதிமன்றம் தலையிடுகிறது அரெஸ்ட்னு சொல்லிடுச்சு. அரெஸ்ட்னா என்ன? What is arrest அப்படின்னா, அரெஸ்ட்னா வந்து சில ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா தம்பி பரிதாபமாக இருக்குது. இப்படியெல்லாம் வந்து பூரா இருக்கக்கூடாது. ஊடகங்கள் ஒரு ஏடிஜிபியை ஒரு விசாரணைக்கு அந்த காவல்துறை வந்து அவங்க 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 கஸ்டடிக்கு எடுக்கிறாங்க, அதுக்கு பேர் தான் அரெஸ்ட்டு.
ம்
இப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, கை விலங்கு போட்டு பின்னாடி அமெரிக்காவில் கொண்டு போனாங்க பார்த்தீங்களா, அந்த விலங்கை போட்டு அந்த படத்தை போடுறாங்க நம்ம ஊரில்.
ம்
அப்படியெல்லாம் நடக்கலன்னு.
இல்ல, யாரு தவறு செஞ்சாலும் தவறு தவறு. இப்போ காவல்துறை அதிகாரின்றதுனால அதை கௌரவமா கூட்டு போக முடியாதுல்ல.
சரி சரி தம்பி, அரெஸ்ட்னா என்ன? நான் என்ன சொல்ல, தவறு தான். தவறுங்கிறது நான் வந்து சொல்லவே இல்லை.
ம்
அவர் தவறு தான், அவர் தவறு தான், அவரை விசாரணைக்கு எடுத்து போனதெல்லாம் சரிதான். ஆனால் அரெஸ்ட்னா என்ன அப்படின்னா பதறி போயிட்டாங்க. ஊடகத்தில் இப்படி வந்து விலங்கு போட்டு தான் இது போனால் தான் அரெஸ்ட்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம் ம்
அரெஸ்ட் பண்ணிட்டா சஸ்பெண்ட் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
இப்போ சுப்ரீம் கோர்ட்டு என்ன கேட்குது உங்களுக்கு? எப்படி நீங்கள் வந்து நேற்றைக்கு தினம் வந்து கொண்டு போயிட்டு 18 மணி நேரம் விசாரணை பண்ணாங்க.
ம்
18 மணி நேர விசாரணையில் அவர் வந்து விசாரணையை மறுத்திருக்கிறாரு. ஒன்று. இரண்டு, அந்த கடத்தப்பட்ட பையன் வந்து கடத்தப்பட்ட இளைஞர் வந்து மீட்கப்பட்டு விட்டார். அதாவது ஒரு இதில் வந்து ப்ராப்பர்ட்டி ரெக்கவரி ஆகலை, கேஸ் வந்து சால்வ் பண்ணுறதுக்கான சூழ்நிலை இல்லை. என்னங்க, அந்த மறைத்து வைக்கப்பட்ட பொருளோ அல்லது ஆளோ வந்து கிடைக்கவே இல்லை. அப்படிங்கிற போது அவரை வந்து ஜுடிஷியல் கஸ்டடிக்கு அனுப்பலாம்.
ம் ஓகே.
அதர்வைஸு அவரை வந்து 302 வழக்கு, அதாவது பாரி குற்ற வழக்குகள் அல்லது மர்டர் ஃபார் கெயின், அந்த மாதிரியான வழக்குகளில் மட்டும்தான் வந்து பெயில் கொடுக்க வேண்டாம்.
ம். ஓகே.
சட்டத்தில் அப்படி இருக்குது. நான் I'm talking about இப்போ நண்பர்களே, நான் வந்து இந்த பக்கமும் பேசாமல் அந்த பக்கம் பேசாமல், இப்போ ஏடிஜிபி திரு ஜெயராமன் அவர்களோ அல்லது பூவை ஜெகன் அவர்களோ இந்த வழக்கில் வந்து சென்றிருந்தது சரி அப்படின்னு நான் சொல்லவே வரல.
ம்.
நான் I'm talking about the procedure of the case, departmental proceeding.
Okay. இப்ப இருங்க, ஐயாட்ட கேட்டு வந்துடலாம். சரி, நீங்க இந்த வழக்கினுடைய போக்கு பத்தி எப்படி பாக்குறீங்க?
Departmental proceeding.
இந்த வழக்கு எப்படி போய் முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த வழக்கில் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா மதுரை பொண்ணும் இந்த பையனும் ரெண்டு பேரும் லவ் பண்ணி திருமணம் பண்ணியிருக்காங்க.
ம். திருமணமே பண்ணிட்டாங்க.
ஆமாம், திருமணம் பண்ணிட்டாங்க, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டாங்க.
ம்.
அந்த பையனுடைய தம்பியை தான் வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க.
ஆமா.
எதுக்கு அழைச்சிருக்காங்கன்னா, அவங்க எங்கே இருக்காங்க ஏதாவது உனக்கு தெரியுமான்னு கேட்கறதுக்கு தான் அழைச்சிட்டு போயிருக்காங்க.
அது வீட்டுல வச்சே கேட்டிருக்கலாம்ல.
அது வீட்டில் வச்சு கேட்டாலும் சரி, வெளியில் கேட்கும்போது காரில் கூட்டிகிட்டு போனேன்.
ம். அதுக்குன்னு ஆளை வச்சு கடத்திட்டு போய் தான் கேட்கணுமா என்ன?
ஆளை வச்சு ஒன்றும் கடத்தலை.
அப்புறம் கடத்துனது நியாயன்ற மாதிரி சொல்றீங்களே.
கடத்தினது கடத்தலைப்பா, காரில் ஏறுன்னு இருக்காங்க, ஏறி இருக்கான், கேட்டுக்கிட்டே போயிருந்துருக்காங்க.
ம்.
அவன் எனக்கு தெரியாதுங்க, உண்மையிலேயே தெரியாதுன்னு சொன்னோடனே இறக்கி விட்டு நீ போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க.
ம்.
இதுதான் நடந்திருக்கு. ஆனால் இதை வந்து என்ன மோட்டிவேஷனோ என்னவோ எனக்கு தெரியாது. ஏன்னா நான் அந்த ஸ்பாட்டில் இல்லை.
ம். இப்ப தெரியாம அப்புறம் நீங்க தான் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்களே.
இது நடந்தது. இது நடந்ததை அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, அங்கே இருக்கக்கூடிய எனக்கு ஒரு எனக்கு எப்படி வரும் இல்லையா, எனக்கு தகவல் எனக்கு வந்துடும்.
ம். வேண்டப்பட்டவங்க சொன்னாங்க. வரும் வரும்.
அந்த தகவலுடைய அடிப்படையில் சொல்கிறேன். ஆகையினால அதுக்கப்புறம் வந்து இதை வந்து இந்த பேரண்ட்ஸ் வந்து பூவை மூர்த்திக்கிட்ட ஒன்று யாரோ இன்னொரு நண்பர் தெரியுமா போல இருக்கு, அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஆயிருக்கு, முடிஞ்சால் அதை கொஞ்சம் கட் பண்ணி விட்டு எங்களுக்கு அந்த பொண்ணை எங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க போல இருக்கு.
ம். பணம் கொடுத்து செய்ய சொல்லுவாங்களா இல்ல 10 கோடி ரூபா கைமாத்த போட்டு சொல்றாங்க?
அதெல்லாம் நமக்கு தெரியாது கண்ணு.
இல்ல தகவல் 10 கோடி ரூபாயில
10,40,000 ரூபா அந்த காரில் இருந்து
முழு பணமா கொடுத்துருக்காங்க.
காரில் இருந்து
கைப்பற்றப்பட்டிருக்கிறது.
ம்.
கைப்பற்றப்பட்டது.
அவ்வளோ எவ்வளோ பேரம் பேசப்பட்டது. 50,000 ரூபா கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு தகவலும்,
50 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்கன்னு வருது.
50 லட்ச ரூபா செலவு பண்ண தயாராக இருப்பதாக ஒரு தகவலும், 10,40,000 ரூபா வண்டியிலிருந்து ரெக்கவர் பண்ணதாக ஒரு தகவலும் இருக்குது.
ம். சரி.
இதெல்லாம் வந்து இந்த வழக்குக்காக பணம் கொடுக்கறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கிறார்கள், பணம் கைமாறப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு உறுதியாக தெரியுது.
ம். ம்.
ஒரு அஃபென்ஸ் நடந்து போச்சு, நடந்திருக்குது. அப்போ ஒரு பையனை அந்த இடத்த விட்டு அவனுடைய சம்மதம் இல்லாமல் அந்த இடத்த விட்டு விட்டு நகர்த்தின உடனே அஃபென்ஸ் கமிட்டட், அஃபென்ஸ் நடந்துருச்சு. ஆனால் அந்த பையன் வந்து ரெக்கவர் ஆகிட்டான். ரெக்கவர் ஆகிட்டதுக்கப்புறம் அவங்க அம்மாட்ட சொன்னாங்க, அண்ணன் இருக்கிற இடத்த காட்ட சொன்னாங்க, எனக்கு தெரியாத உடனே கொண்டு வந்து விட்டாங்க.
இதுதான்
அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க. அண்ணன் இருக்கிற இப்போ அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய சம்மந்தி எப்படியா இருந்தாலும் இது கல்யாண சமாச்சாரம்.
அதான் உண்மை.
இது எப்போ இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் the case பொறுத்த வரைக்கும் காதல் திருமணம் இருந்தாலும் திருவாலங்காடு பையன் தேனி பொண்ணை காதலிச்சிருக்கான். இப்போ அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, நாளைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகி போச்சுன்னா நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி சம்மந்தி ஆகுறதுன்னு கேட்குறாங்க அந்த அம்மா.
ஏன்னா திருமணம் ஆயிடுச்சு.
ஒன்ஸ் வந்து நாங்கள் மேரேஜ் பண்ணிட்டோம், இது ரெஜிஸ்டர்டு மேரேஜ்.
ம்.
ரெஜிஸ்டர்டு மேரேஜுக்கு அப்புறம் ஒரு மாதம் கோபமாக இருக்கலாம், அல்லது 6 மாதம் கோபமாக இருக்கலாம், ஒரு வருஷம் பேரன் பேத்திக்கு அப்புறமே என் குழந்தை என் பேத்தி எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க அம்மா வீட்டில் காட்டி தானே ஆகணும். அப்போ தானே அந்த சம்பந்தம் வந்து வழி காலி இந்த கல்யாணம் வந்து கல்யாண வாழ்க்கை வந்து வாழ்நாள் முழுவதும் பகையிலேயே பயணம் பண்ண முடியுமா? அதனால இந்த வழக்கு வேண்டாம் அப்படின்னு அந்த அம்மா தெளிவாக சொல்கிறாங்க.
ம். சரி.
ஸோ இதுதான் வழக்கினுடைய சூழ்நிலை. இப்போ ஃபவுல் பிளே வந்து இவங்க சைட்லேருந்து ஃபவுல் பிளே இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கான வழக்கு. இப்போ வந்து நீண்ட நேரம் வந்து கிட்டத்தட்ட 18 மணி நேரம் விசாரித்து இவங்க வந்து வழக்கில் வந்து இவங்க சரியான நிரூபணம் ஆச்சா இல்லையான்னு அதை பற்றி நம்ம வந்து ஒப்பீனியன் சொல்ல முடியாது.
இப்ப இதுக்கு வாங்க ஐயா. இப்ப வந்து இந்த வழக்குங்கிறது போக்குங்கிறது உச்சநீதிமன்றம் வந்து கேட்டிருக்காங்க, எப்படி சஸ்பெண்ட் பண்ணலாம்னு கேட்டிருக்காங்க. ஒரு நாள்ல வந்து நீங்க அதுக்கான முழு விளக்கமும் தரணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டமா இது எப்படி வந்து எதிர்பார்க்க முடியும் ஐயா?
இல்லை, அதாவது கைது செய்யுங்கள் என்று நீதிபதி சொன்னது சரிதான்.
ம்.
இல்லைங்க, அவர்கள் கைது செய்தது கூட சரிதான். அதே சமயத்தில் இது பிணையில் விடக்கூடிய குற்றமா அல்லது விடக்கூடாத குற்றமா அப்படின்னு முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிற அந்த விசாரணை அதிகாரி.
ம். இன்னொன்னு சஸ்பெண்ட் பண்ணதுக்கான காரணமும் கேட்குறாங்க.
சஸ்பென்ஷன் வந்து பிரைமா ஃபேசி மேட் அவுட் ஆயிருக்குது, அவர் வந்து வழக்கில் குற்றவாளியை சேர்க்கப்பட்டிருந்தால் சஸ்பெண்ட் பண்ணது ரைட்டு.
ம்.
அவர் வந்து வழக்கில் குற்றவாளியாய் சேர்க்கப்படவே இல்லை அப்படிங்கிற போது சஸ்பெண்ட் பண்ணால் செல்லாது செல்லாது. இப்போ விசாரணை அதிகாரி இவரை குற்றவாளியாக மாற்றவில்லை, மாற்றினாரா மாற்றவில்லையா அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து கான்ஃபிடென்ஷியல் என்கொயரியில் இருக்குது.
ம்.
இது இப்போ வெளியில் சொல்ல முடியாது. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீதியரசர் வந்து விசாரணைக்கு இவர் தேவைப்படுகிறாரா அரஸ்ட் சொல்லிட்டாரு. அரெஸ்ட் பண்ண உடனே அவர் வந்து உடனே வந்து அவரை பெயிலில் விட்டுருக்காங்க. அன்றைக்கி ஒரே நாள் 18 மணி நேரம் மாற்றி மாற்றி DSP Tiruttani, Thiruvalangadu DSP, Thiruvalangadu inspector 3 பேரும் சேர்ந்து திருவள்ளூர் எஸ்பியோடைய தலைமையில் அவங்க வந்து விசாரணை பண்ணுறாங்க.
ம்.
விசாரித்து தீர விசாரித்து ஒரு முடிவெடுத்து இவர் வந்து தொடர்ந்து விசாரணைக்கு தேவைப்படும் போது நீங்கள் ஆஜராகணும் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டுக்கு வந்திருக்காங்க. வழக்கில் அவர் குற்றவாளியாய் சேர்க்கப்படாத சூழ்நிலை இருக்குமாயின் அவரை சஸ்பெண்ட் பண்ணுறது தப்பு.
ம்.
சஸ்பெண்ட் பண்ணுறது எப்படின்னா, இவர் வந்து ஆமாம் குற்றவாளியாய் சேர்க்கப்பட்டார், அதாவது நிரூபிக்கிறது வந்து கோர்ட்டில் குற்றவாளி தான் என்று நிரூபிக்கிறது இன்னும் 2 சான்ஸ் இருக்குது.
குற்றவாளி நிரூபிச்சாதான் சஸ்பெண்ட் பண்ணணும். அதான் சொல்றேன். ம்.
ஒரு சான்ஸ் வந்து ஒரு 2 என்கொயரி, 2 டைப் ஆஃப் என்கொயரி தம்பி. ஒன் என்கொயரி போலீஸ் என்கொயரி.
ம்.
என்னங்க ஏன் வந்து இதை வந்து இப்போ தாமாக முன் வந்து நீதிமன்றமே ரெக்கார்ட் பண்ணும். சில நேரத்தில் அவங்களே வந்து ஸ்டேட்மெண்ட்டை ரெக்கார்ட் பண்ணுற ஒரு சூழ்நிலை இருக்குமானால் அந்த கணக்கு வேற வேற.
ஓகே.
இப்போ வந்து நீதிமன்றம் வந்து இவரை கைது செய்து விசாரணைக்கு சொல்லி விசாரிக்க தான் சொல்லிக்குது. ஏன்னா விசாரிக்கிற அதிகாரம் வந்து காவல்துறைக்கு இருக்குது ப்ரிலிமினரி ஸ்டேஜில் அப்படின்ட்டு வந்து விசாரிக்கிறதுக்கு அனுப்புகிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, நேற்று வந்து இவர் வந்து குற்றத்தை வந்து அவர் என்ன சொல்கிறாரு, இந்த வாகனம் எடுத்துகிட்டு போனது என்னுடைய நாலேஜுக்கே தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு.
எப்படி அவருக்கு தெரியாம ஒரு கார் எடுத்துட்டு போயிருக்க முடியும்?
அது அது அந்த கொஸ்டின் நீங்கள் கேட்பது 100க்கு 100% நியாயமானது. என்னுடைய கேள்வி கூட அதுதான்.
ஓகே.
உங்களுடைய வாகனம் உங்களுடைய நாலேஜுக்கு இல்லாமல் எப்படி வந்து எடுத்து செல்லப்பட்டது,
ம். அப்படி மீறி எடுத்துட்டு போயிருந்தா கூட ஒரு புகார் அளிச்சிடலாம், என்னோட வாகனம் திருடப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு புகார் அளிச்சிடலாம்.
திருடப்பட்டிருக்கல. அவர் வந்து நான் வெளியூரில் இருக்கும்போதோ அல்லது நான் வந்து இரவு நேரத்தில் வந்து நான் வீட்டுக்கு போன பிற்பாடோ என்னுடைய வாகனத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு அவர் டிஃபெண்ட் பண்ணுறாருன்னு வைங்களேன்.
ஓகே.
ஏங்க
அவர் டிஃபெண்ட் பண்ணுறாரு
சொல்லுங்க.
1 மணி நேரம் 2 மணி நேரம் வாகனம் வந்து அவர் இரு வாகனத்திலேயே பயணிச்சுட்டே இருப்பாரா? அவருக்கு வண்டியில் வண்டி இருக்கும்ல,
ராத்திரியில்
ம்.
வண்டி இருக்கும், அதை டிரைவர் இருப்பார்.
இல்ல காவல்துறை உங்க கட்டுப்பாட்டுல இருக்கு,
இல்லை சாயந்தரம்
இல்லை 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 இல்லை
காவல்துறையோட முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினா இருக்காரு, இப்படிலாம் நீங்க முட்டு கொடுப்பீங்களா?
இந்த அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ.
ஆ.
அவரு நைட்டில் அவரை வீட்டில் இறக்கி விட்டுறாங்க.
8 மணிக்கு.
அதுக்கப்புறம் அந்த டிரைவர் வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏடிஎஸ்பி உடைய வண்டி எங்கள் வீட்டில் ஏற்ற மாதிரி நிற்கிது, என் கார் பார்க்கு ஏற்ற மாதிரி நிற்கிது.
ம். தூக்கிட்டு போங்க அந்த காரை,
அந்த காரை எவன் அந்த டிரைவர் இருமியா, சும்மா அந்த கதையெல்லாம் விடாதீரும்.
தூக்கிட்டு அண்ணா யூனிவர்சிட்டி போங்க, அண்ணா யூனிவர்சிட்டி போங்க தூக்கிட்டு. ம்.
அந்த டிரைவரு அந்த வண்டியை அவரை இறக்கி விட்டுட்டு எங்கே எடுத்துகிட்டு போகிறான் என்னங்கிறது யாருக்கு தெரியும்? அதில் என்ன இங்கே பாரு, அப்படி எல்லாம் வந்து இன்னும் அப்போ என்ன பண்ணணும், கவர்மெண்ட்டு எல்லாத்துலேயுமே இனிமே வந்து இது வைக்கணும்.
தெரிஞ்சு வச்சிருக்கணும்ல. ம்.
என்ன பண்ணணும், அந்த ஏதோ சிம்மு விற்கிறானுங்கல்ல, அது வச்சு ஆமாம் ட்ராக் பண்ணணும்.
ட்ராக் பண்ணணுமா?
அப்படி ட்ராக் பண்ணால் தான் இந்த வண்டியெல்லாம் எங்கே இருக்குது ஏது இருக்குங்கிறது தெரிய வரும்.
ம்.
அதனால் இது வந்து அவர் சொன்னதில் உண்மை இருக்குது, பிரமா பேசி இருக்குது.
அதாவது இப்போ இந்த வழக்கில் மதிப்புக்குரிய நீதியரசர் திரு வேல்முருகனுடைய டைரக்ஷனில் கைது செய்து அவரை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றவரே சரிதான். அவரை வந்து விசாரணையில் வந்து அவர் குற்றவாளி என்று அவங்க வந்து விசாரணையில் வந்து தெளிவடைந்ததுக்கப்புறம் குற்றவாளி பட்டியலில் அவரை சேர்த்திருந்தால் சஸ்பெண்ட் பண்ணது சரி.
ஓகே.
குற்றவாளி பட்டியலில் அவர் வந்து சேர்க்கப்படவில்லை என்றால் அதே நாளில் வந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணது தவறு.
ஓகே.
ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அவர் குற்றவாளி என்று நீங்கள் வந்து முடிவுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலையில் எப்படி பணியிடை நீக்கம் செய்யலாம் அப்படின்னு கேட்பாங்க.
ம். ஓகே.
அதுக்கு வந்து தமிழக அரசு பதில் சொல்லி ஆகணும். அல்லது அவர் எப்போ வந்து குற்றவாளியாய் மாறுகிறாரோ அது வரைக்கும் வந்து சஸ்பென்ஷனை வந்து ரிவோக் பண்ணி வைக்க வேண்டிய சூழ்நிலையும் தமிழ்நாடு அரசுக்கு இருக்குதுன்னு நான் கருதுகிறேன்.
ஓகே.
நன்றி, வணக்கம்.